சுவாமி, கடவுளை வணங்கும் பொழுது மனதிற்குள் வணங்கணுமா இல்ல வெளிப்படையா சத்தமா வணங்கணுமா?
சொல்லுமா. வெளிப்படையா என்ன எப்படி? ஓ சாமி அப்படின்னா
அந்த மாதிரி இல்ல, சில பேர் வந்துட்டு
எப்படிமா?
வேர்ட்ஸை வந்து வாயால சொல்லியும் ப்ரே பண்றாங்க இல்லையா?
அதுதான் இப்ப கத்தனேன் நான். அதுதான் இப்ப கத்தனேன். இந்த வருவான் கோயில், ஓ ஆ ஓ, என்னடா இது ஆட மாட மேய்க்கிறது? கடவுள்ரா அது புனிதமான பொருள். ஐயா அப்பான்னு வணங்கணும். அப்போ அதை அமைதியாக வணங்கணும் இல்லையா? அப்படி வணங்கதான் அது கடவுள் வழிபாடு. கத்தி வணங்கினா அர்த்தம் பார்க்கறதுக்கோசம் நீ கத்துறேன்னு அர்த்தம். கடவுள் வழிபாடு பண்ணல, மற்றவன் பார்க்கணுன்றது கத்துறேன்னு அர்த்தம் இல்லையா? கடவுள்ன்றது அமைதியான பொருள். அமைதியாக பண்ணணும் கடவுள் வழிபாடு. ஆரவாரத்தில் கடவுள் கிடையாது.
பஜனைகள் பாடல்கள் பாடி வழிபடுறாங்க இல்லையா சுவாமி?
ஆமாம்.
அந்த மாதிரி பண்றது தேவையா?
ஆ.
பஜனைகள் பாட்டு.